செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் எப்படியாவது உன் வராகி அம்மா என்னை தொட்டுவிடு. ஏனென்றால் நாளை விடியலின் செவ்வாய்க்கிழமை விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. அந்த நல்ல செய்தியை உனக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் நான் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைக்கு உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடைகிறது என்றால், நிச்சயமாக அது உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நீ எந்த அளவிற்கு சந்தோஷம் அடைவாய் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளையே, எதுவுமே கிடைப்பதற்கு சில கால தாமதமானாலும் கூட இப்போது உனக்கு கிடைத்திருக்கின்ற விஷயம் அது நமக்கு நடக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஒருவர் கொடுத்தால் அது உன் மனதிற்குள் எத்தனை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். நடக்கும் என்று சொல்வதற்கும் இவையெல்லாம் நடக்கப் போகின்றது என்று ஒருவர் சொல்வதற்கும் எத்தனை வித்தியாசம். இரண்டுமே தலைகீழான மாற்றங்கள். என் பிள்ளையே, நீ இப்போது உன்னுடைய உடல் பருமன் அதிகமாக இருக்கின்றது என்பதற்காக உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறாய் என்று வைத்துக் கொள்வோம். இது குறிப்பாக ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பொதுவாக ஒரு கருத்து. இப்போது நீ உடற்பயிற்சி செய்து கொஞ்சம் உடல் மெலிய தொடங்கிவிட்டாய். உன்னுடைய அதிகப்படியான முயற்சியினால் அது நடந்திருக்கின்றது. ஒரு நாளில் இது நடக்கவில்லை. 2 மாதங்கள் 3 மாதங்கள் கழித்து சிறு சிறு மாற்றங்கள் உன்னுடைய உடலில் தெளிய ஆரம்பிக்கின்றது. இந்த மாற்றத்தை கொண்டு வர நீ உழைத்தாய் என்று உனக்குத்தான் தெரியும். அப்படி இருக்கும் பார்க்கும்போது பார்க்கின்றவர்கள் கண்ணுக்கு என்னவாக தோன்றும் தெரியுமா? எப்படி இவர்கள் இப்படி மெலிந்து விட்டார்கள், ஏதோ மாற்றங்கள் தெரிகிறதே, இது நல்லா இல்லையே என்று நினைத்ததை எல்லாம் இவர்கள் சாதிக்க கூடாது. அப்படியானால் நாம் இவர்கள் காயப்படுத்த வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் என்ன சொல்வார்கள் தெரியுமா? உனக்குள் ஏதோ மாற்றம் தெரிகின்றது, நீ முன்பு எப்படி இருந்தாய் அப்படி இருந்தாய் என்று சொல்லி உன்னுடைய உடலை வர்ணை செய்து உன்னை மனதை மிகுதியான காயப்படுத்துவார்கள். இதையெல்லாம் வேண்டுமென்றே செய்வார்கள். அப்போது உன் மனது என்ன யோசிக்கும்? கொஞ்சம் தானே முன்னேற்றம் வந்திருக்கின்றது, இவர்கள் இன்னும் காயப்படுத்தத்தானே செய்கின்றார்கள் என்று நீ யோசிப்பாய். அப்பேற்பட்ட உன்னுடைய யோசனையெல்லாம் அடுத்தடுத்து உன்னுடைய முயற்சியை அதிகப்படுத்த வேண்டுமே தவிர ஒருபோதும் நீ பின்வாங்க நினைக்க கூடாது. எங்கே முன்னேற்றம் வந்தது என்று யாரும் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு நீ ஒரு நாளும் வேதனைப்படக்கூடாது. இத்தனை கால உழைப்பு உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த முன்னேற்றமானது இன்னும் அதிகப்படியான திருப்பங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்கும்.
என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அதிகமான முன்னேற்றத்தையும் அதிகமான சுறுசுறுப்பையும் நீ நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய தெம்பையும் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உனக்குள் ஏற்படுகின்ற இந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைவதற்கு உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் காலத்தினால் அழியாத விஷயமாகும். நீ இப்போது உன் உடல் பருமனை உடைக்க வேண்டும் என்று ஆரோக்கியமாக நீ எடுத்துக்கொள்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலுமே உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பது எப்போதும் உண்மை என்பதை நீ நம்ப வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இப்படி நான் என் பிள்ளைய ஆறுதல் வாக்கிகளை தரதான் அம்மா வந்திருக்கின்றேன் என்று நீ யோசிக்கின்றாய். என் குழந்தையே, நான் கொடுப்பது ஆறுதல் வார்த்தைகள் அல்ல, ஒரு நாளும் கிடையாது. அம்மா சத்திய வாக்கு மட்டும்தான் நம் வாழ்க்கையில் தருவேன் என்று எது நடக்குமோ எது நிலைக்குமோ அதை மட்டும்தான் தருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உனக்கு நல்ல விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்னேறி வர வேண்டும் என்று உனக்கான அம்மா நான் இருக்கின்றேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருப்போது உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே என் பிள்ளைக்கு உண்மையானது, எதுவும் சத்தியமானது. நாம் நடக்கும் என்று சொல்லிவிட்ட பிறகு அதற்கு மறுவார்த்தை ஒரு நாளும் கிடையாது. நீ இப்போது இந்த வைத்திருக்கின்ற இந்த முயற்சியில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலை சூழ்நிலையும் எதிர்நோக்கி முன்னேறி கொண்டே இரு. அம்மா நினைத்தது போல நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் அத்தனையும் மாறும். நீ எதிர்பார்த்ததை விடவும் பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கை உனக்குள் கொடுக்கும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உன்னை நிச்சயமாக வாழ்த்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட்டது கிடையாது. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு ஒதுங்கி நின்றது கிடையாது. ஆனால் என்னால் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். என்ன தெரியுமா? என் பிள்ளையே, என்ன வழிக்கு என்னால் கொண்டு வர முடியும். நான் நினைத்து விட்டால் என் குழந்தை நல்லது செய்ய முடியும் என்று என் குழந்தை, நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனி. உன் வாழ்க்கையில் அன்றாட நடக்கின்ற ஒரு விஷயம், இப்போது உன் கைகளில் 10 ரூபாய் பணம் இருக்கிறது என்று வைத்துக்கொள். ஆனால் உனக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, நீ என்ன செய்ய வேண்டும்? 10 ரூபாயாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற பணத்தில் 3 ரூபாயை அந்த கடனை அடைப்பதற்கு நீ ஒதுக்கிவிட வேண்டும். மீதம் இருக்கின்ற 7 ரூபாய் மட்டும்தான் நீ செலவு செய்ய வேண்டும். அதுவும் உன்னுடைய அத்தியாவசியமான தேவைக்காக மட்டும்தான் என்பதை புரிந்து கொள். நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா? பட்சத்தில் நிச்சயமாக அம்மா எதற்காக இதை சொல்கிறாள் என்பது உனக்கு புரியும். உன்னுடைய நகை அடகில் இருக்கிறது என்று சொல்லி வந்திருக்கின்றாய். 10,000 ரூபாய் கிடைக்கிறது என்றால் அதில் 1000 ரூபாயை அந்த நகைக்காக நீ செலுத்திவிட வேண்டும். மாதம் மாதம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்துகின்ற இந்த பணம் நிச்சயமாக ஒரு நாள் அந்த நகையை உன் கைகளில் கொண்டு வந்து விடும் என்று நீயே நாம் மொத்தமாக கிடைக்கும் போது பார்த்து கொள்ளலாம், நேரம் வரும்போது செய்து கொடுக்கலாம் என்று சொல்லி கொண்டிருந்தாயானால் ஒரு காலம் அது உன்னால் முடிகின்ற காரியமாக இருக்காது. ஒரு நாளும் உன்னால் அதை திரும்ப மீண்டு வர முடியாது. சிறுக சிறுக சேமித்து நீ எப்போதுமே உனக்கான நன்மைகளை பெற்று உன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நீ நினைத்து விட்டால் நடக்காது என்று எதுவும் இல்லை. நீ மனதார ஆசைப்பட்டு விட்டால் நிச்சயமாக உனக்கு கிடைக்காத விஷயம் என்று எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை அனுபவிக்க என் பிள்ளை எப்போதும் தயாராக இரு. வராகினுடைய அன்பு உன்னோடு இருக்கும் வரை இந்த வாழ்க்கை என்றுமே உனக்கானது என்கின்ற நினைவு உனக்குள் இருக்கட்டும். இந்த பிரச்சனை வந்தவுடன் ஒடிந்து போய்விடுவதை, பிரச்சனைகள் வந்தவுடன் வாழ்க்கையை விட்டு விடாதே. எதுவாக இருந்தாலுமே அதில் உனக்கான சந்தோஷத்தை மட்டும் நீ தேடத் தொடங்குவாயானால் என்றுமே இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறும் என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவது எதுவாக இருந்தாலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அன்பு என்று உன்னை நிலையாக வாழ வைக்கும். தாயின் அன்பு என்றும் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு என்றும் உன்னை வாழ வைப்பதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும்.
சில அறிகுறிகள் உன் வாழ்க்கையில் அதை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் உன்னை வாழ வைக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்பது உன் நினைவில் என்றும் இருக்குமானால் நான் தருவது அத்தனையுமே உனக்கு சர்வ நிச்சயமான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா எந்த காலத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்று நீ நம்ப வேண்டும். என் பிள்ளைக்கு நடப்பதெல்லாம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.